Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைஃப் டைம் மகிழ்ச்சியாக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரு சிறிய அட்வைஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வம்சம் சிறக்க சிறந்த வாழ்வியல் பரிகாரம் தலைப்பில் ஒரு சிறிய கருத்து அட்வைஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதைப்படி கேட்டு நீங்களும் உங்கள் ஃபேமிலி குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக இருங்க. Thank you.
வருடத்துக்கு ஒரு முறை சமுத்திரத்தில் நீராடு. கடல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது புனித நதி குளத்துல அல்லது ஆற்றில நீராடுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை. வருடத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு முறையாவது குலதெய்வத்தை வணங்க. இரண்டு முறை குறைந்தபட்சம் குலதெய்வத்தை வணங்க. வாரத்திற்கு ஒரு முறையாவது விநாயகரை போய் பாருங்க. டெய்லியும் ஒரு முறையாவது வீட்டில் சாமி கும்பிடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை ஒரு ஒரு பத்து செகண்ட் நினச்சிக்கங்க. ஒரு மணி நேரத்தில் ஒரு பத்து செகண்ட் ஏதாவது ஒரு இடத்துல ஆத்மார்த்தமாக நினச்சிக்கங்க. அந்த டேல ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி மணி நேரத்தில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட ரெண்டு முறை ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா, என்ன பண்ணுறேன்னு நலம் விசாரிக்க.
ம். இது ஒரு பரிகாரம் தான்.
பெரிய பரிகாரம், பெரிய பரிகாரம்.
ஆ.
என் ஒய்ஃபெல்லாம் என்னை கேட்டதே இல்லைங்க, என் வீட்டுக்காரெல்லாம் என்னை கேட்டதே இல்லைங்கன்னு யாராவது இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தா அது அவங்களோட கர்மா. நீங்கள் நற்கர்மாவை விதைங்க. உங்கள் குழந்தைங்க, உங்கள் வம்சமே சூப்பராக இருக்கும்.
ம்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. New available and Play Store App Store. Buymote E-Shopping. Click Below Link and install application. அதாவது நமக்கு தேவையான, நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம Buymote e shopping online shopping மூலிமா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் Buymote e shopping மூலிமா பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் Buymote e shopping மூலிமா பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக தொடர்ச்சியை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
சிவபெருமானுடைய மூச்சு காற்று நின்று வெளிவந்தது வேதம். நான்கு வேதங்களுமே ரொம்ப ரொம்ப சிறந்ததா இருக்கு. வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். அந்த நான்கு வேதங்களிலே ரொம்ப ரொம்ப சிறந்தது எது என்றால் யஜுர்வேதம். அந்த யஜுர்வேதத்துல இரண்டு வேதங்கள் உண்டு, சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம். அதுல ரொம்ப ரொம்ப சிறந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா கிருஷ்ண யஜுர்வேதம். அந்த கிருஷ்ண யஜுர்வேதத்துல ரொம்ப ரொம்ப சிறந்த சாக்கை எதுன்னு கேட்டீங்கன்னா தைத்திரிய சாக்கை. அந்த தைத்திரிய சாக்கையில ரொம்ப ரொம்ப சிறந்தது எதுன்னா ஸ்ரீருத்ரம். அந்த ஸ்ரீருத்ரத்துல ரொம்ப ரொம்ப சிறந்த அணுவாக்கம் எது அப்படின்னா நமசோமாய அணுவாக்கம். ஏன் இந்த நமசோமாய அணுவாக்கத்தை மட்டும் ரொம்ப சிறப்பா எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நமசோமாய அணுவாக்கத்துலதான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே நமசிவாய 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 வாழ்க்கன்னு மணிவாசக பெருமான் சொன்னார். அந்த நமசிவாயங்கிற பஞ்சாட்சரம் அந்த நமசோமாய சனுவாகத்துல தான் வருது. எப்படி வருது அப்படின்னா, நம சம்பவே சம யோபவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச அப்படின்னு வருது. அதனால்தான் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே எனும் கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே எனும் நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமசிவாயவே எனும் நற்றத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே என ராமலிங்க அடிகளார் ஆகிய வள்ளலாரும் சிவாய நம என்று தெரிந்திருப்போருக்கு அபாயம் ஒன்று இல்லை, இதுவே உபாயம் என தமிழ் கிழவியாகிய ஔவையாரும் வலியுறுத்துகிறார். ஆக இத்தனை பேரும் நமக்கு சொல்லுகின்ற நமசிவாயத்தை நாமும் சென்று பிறவிக்கடலில் இருந்து நீங்குவோம். நமசிவாய வாழ்க.